முத்தியால்பேட்டையில் பைக்கில் கஞ்சா கடத்தி வந்த இரண்டு சிறுவர்கள் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து கத்தி மற்றும் கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். puducherry முத்தியால்பேட்டை காவல் நிலைய போலீசார் மாலை டிவி நகர் பாரதி வீதி சந்திப்பின் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அவ்வழியாக அதிவேகமாக பைக்கில் வந்த மூன்று வாலிபர்கள் போலீசாரை கண்டவுடன் தப்பி செல்ல முயன்றனர். அவர்களை விரட்டி பிடித்த போலீசார் சந்தேகத்தின் அடிப்படையில் சோதனை செய்தபோது இருநூற்று பதினைந்து கிராம் கஞ்சா பொட்டலங்கள் மறைத்து வைத்திருந்ததும் தெரியவந்தது. இதனையடுத்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் கோவிந்தசாலை பிரியதர்ஷி நகரை சார்ந்த ஜெயமூர்த்தி வயது இருபத்தி எட்டு, மற்ற இருவரும் வயது பதினேழு சிறுவர்கள் என்பதும் தெரிய வந்தது. மேலும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்களிடமிருந்து இருநூற்று பதினைந்து கிராம் கஞ்சா பொட்டலங்கள், இரண்டு கத்திகள், பைக் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிந்து மூவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஜெயமூர்த்தியை காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். சிறுவர்களை சீர்திருத்த பள்ளியில் சேர்த்தனர். எம்பிபிஎஸ் உள்ளிட்ட மருத்துவ படிப்புகளுக்கான திருத்தப்பட்ட மெட்ரிக் லிஸ்டினை சென்டாக் வெளியிட்டுள்ளது. எம்பிபிஎஸ், பிடிஎஸ், ஆயுர்வேதம் உள்ளிட்ட நீட் மதிப்பெண் அடிப்படையிலான படிப்புகளுக்கு கடந்த ஐந்தாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை சென்டாக் ஆன்லைனில் விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. மாணவ மாணவிகள் போட்டி போட்டு விண்ணப்பித்தனர். மருத்துவ படிப்புகளுக்கு விண்ணப்பிக்க எட்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தெட்டு பேர் இமெயிலில் கொடுத்து பதிவு செய்துள்ள நிலையில் அவர்களில் ஆறாயிரத்து அறுநூற்று எழுபத்தெட்டு பேர் விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து சமர்ப்பித்துள்ளனர். அனைத்து பரிசீலனைகளும் முடிந்து மெரிட் லிஸ்ட் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி வெளியிடப்பட்டது. அதில் ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் வரவேற்கப்பட்டது. ஆட்சேபனைகள் பெறப்பட்டு பரிசீலனை முடிந்து திருத்தப்பட்ட வரைவு மெரிட் லிஸ்ட் வெளியிடப்பட்டது. இந்த பட்டியலில் ஆட்சேபனைகள் இருந்தால் வருகின்ற நான்காம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் தெரிவிக்கலாம். ஒன்றுக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் விண்ணப்பித்திருந்தால் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். இத்தகவலை சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் அமன் சர்மா தெரிவித்துள்ளார். அரசு துறையில் பணியாற்றும் ஆடைப்படி பெறும் ஊழியர்கள் கட்டாயம் சீருடை அணிய வேண்டும் என்று நிதித்துறை சார்பு செயலர் சிவக்குமார் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் அனைத்து துறை தலைவர்களுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், காவல்துறை, தீயணைப்பு, சிறை ஊழியர்கள், சுகாதார பணியாளர்கள், மின்துறை தொழில்நுட்ப ஊழியர்கள், எம்டிஎஸ் ஓட்டுநர்கள் ஆடைப்படி பெறுகின்றனர். ஆடைப்படி பெறும் ஊழியர்கள் சீருடை அணிவது கட்டாயம். அனைத்து வேலை நாட்களிலும் அலுவலக நேரங்களிலும் கட்டாயம் சீருடை அணிய வேண்டும். இதனை துறைகள் உறுதி செய்ய வேண்டும். குறிப்பிட்ட கால இடைவெளியில் இதை ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இயற்கை மூலப்பொருட்கள் கொண்டு விநாயகர் சிலைகள் செய்ய puducherry அரசு மாசு கட்டுப்பாடு குழுமம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பாக மாசு கட்டுப்பாட்டு குழும உறுப்பினர் செயலர் ரமேஷ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சுற்றுச்சூழலுக்கு நலம் பயக்க விநாயகர் சிலை சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற இயற்கையான மூலப்பொருட்களான களிமண் மற்றும் மண் போன்றவற்றால் செய்ய வேண்டும். சிலைகளை மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். பிளாஸ்டிக் மற்றும் தெர்மாக்கோல் போன்ற பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. சிலைகள் தயாரிக்க நச்சு மற்றும் எளிதில் மக்காத ரசாயன சாயங்கள், எண்ணெய் வண்ண பூச்சிகள் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். சிலைகளை அழகுபடுத்துவதற்கு எளிதில் நீக்கக்கூடிய அலங்கார ஆடைகளை பயன்படுத்த வேண்டும். விநாயகர் சிலைகளை தயாரிப்பவர்கள் உள்ளாட்சி துறைகளான நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்துகளில் முன்பதிவு செய்ய வேண்டும். பிரசாதங்கள் வழங்க வாழை இலை, ஆலம் மற்றும் சால் இலைகள், மக்கும் காகித கோப்பைகள், தட்டுக்கள் மற்றும் மண் தட்டுக்கள் போன்றவற்றை பயன்படுத்த வேண்டும். பூக்கள், இலைகள், உடைகள் மற்றும் காகிதத்தால் செய்யப்பட்ட அலங்கார பொருட்கள் மற்றும் மக்கும் பொருட்கள் போன்ற வழிபாட்டு பொருட்களை சிலைகளை நீர்நிலைகளில் விடுவதற்கு முன்பாக அகற்றப்பட்டு சிலைகளை கரைக்க ஒதுக்கப்பட்ட இடங்களில் வைத்து வண்ண குறியிடப்பட்ட தொட்டிக்குள் மக்கும் மற்றும் மக்கா குப்பைகளை பிரித்து போட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அஞ்சல் துறையில் மொபைல் வங்கி சேவை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக puducherry அஞ்சல் கோட்ட முதுநிலை கண்காணிப்பாளர் இனக்கொள்ளு காவையா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அஞ்சல் துறையின் கீழ் செயல்படும் இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கியில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் பனிரெண்டு கோடிக்கு அதிகமான வாடிக்கையாளர்கள் சேமிப்பு கணக்கு துவங்கியுள்ளனர். இதில் பல கணக்குகளில் வாரிசு நியமனம் செய்யப்படாமல் உள்ளது. சேமிப்பு கணக்கிற்கு வாரிசு நியமிப்பதன் மூலமாக கணக்குதாரர் இறப்பிற்கு பின் கணக்கில் உள்ள தொகையை விரைவாக பெற முடியும். அதற்காக அனைத்து வித சேமிப்பு கணக்குகளிலும் வாரிசு நியமனம் செய்ய தேவையான வசதிகள் மாநிலம் முழுவதும் செய்யப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்கள் மொபைலில் உள்ள பிளே ஸ்டோர் மூலமாக ஐபிபி இந்திய அஞ்சல் கட்டண வங்கி செயலியை கொண்டும் வாரிசு நியமனம் மேற்கொள்ளலாம். ஐபிபி வங்கி கணக்குடன் அஞ்சலக சேமிப்பு கணக்கை இணைத்து ஆன்லைன் பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளலாம். பொது காப்பீடு நிறுவனங்களுடன் இணைந்து ரூபாய் ஐநூற்று ஐம்பத்தைந்து எழுநூற்று ஐம்பத்தைந்து பிரீமியத்தில் ரூபாய் பத்து லட்சம் முதல் பதினைந்து லட்சம் வரையிலான தனிநபர் காப்பீடு திட்டங்களை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் பைக், கார் வாகனங்கள் காப்பீடு எடுக்கும் வசதியும் வியாபார கணக்கின் மூலமாக வியாபாரிகள் தங்கள் கடைகளில் யூபிஐ ஸ்டிக்கர் அட்டை மூலமாக பணம் பெறும் வசதியும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அஞ்சலகங்களில் உள்ள பல்வேறு திட்டங்களில் பயன்பெறலாம். மேலும் விவரங்களுக்கு அருகிலுள்ள அஞ்சலகங்கள் பகுதியில் தபால்காரரை அணுகவும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வில்லியனூர் தொகுதியில் குடும்ப அட்டைதாரர்கள் ஆன்லைன் மூலமாக சரிபார்க்கும் சிறப்பு முகாமை பூக்கடை ரமேஷ் தொடங்கி வைத்தார். puducherry அரசின் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அறிவுறுத்தலின்படி வில்லியனூர் தொகுதியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களையும் ஆன்லைன் மூலமாக சரிபார்க்க பொது சேவை மையத்தை அணுக அரசு அறிவுறுத்தியிருந்தது. அதன்படி வில்லியனூர் சுற்றியுள்ள பகுதிகளில் மக்கள் பயன்பெறும் வகையில் இலவச முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதிக அளவில் குடும்ப உறுப்பினர்களை கொண்ட வில்லியனூர் தொகுதி மக்கள் சிரமமின்றி குடும்ப உறுப்பினர்களின் விவரங்களை ஆன்லைன் மூலமாக சரிபார்ப்பதற்காக பூக்கடை ரமேஷ் முகாமிற்கு ஏற்பாடு செய்திருந்தார். அதன்படி வில்லியனூர் லட்சுமி திருமண நிலையத்தில் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி மற்றும் மூன்றாம் தேதி நடைபெறும் சிறப்பு முகாமை பூக்கடை ரமேஷ் தொடங்கி வைத்தார். காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெறும் இந்த முகாமில் வில்லியனூர் தொகுதியை சார்ந்த குடும்ப உறுப்பினர்கள் பங்கேற்று பயன்பெற்று வருகின்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பூக்கடை ரமேஷின் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் உறுப்பினர் கார்த்திகேயன் தனது ஐம்பதாவது பிறந்த நாளை ராமநாதபுரத்தில் விழிப்புணர்வுடன் சமூக நல நோக்கத்துடன் கொண்டாடினார். ஊசுடு சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் உறுப்பினர் கார்த்திகேயன் தனது ஐம்பதாவது பிறந்த நாளை, அதாவது பொன்விழா, விழிப்புணர்வுடன் சமூக நல நோக்கத்துடன் கொண்டாடினார். இந்த நிகழ்வை முன்னிட்டு puducherry பிரதேச காங்கிரஸ் கமிட்டி ஊசுடு தொகுதியின் நிர்வாகிகள் சார்பில் ராமநாதபுரம் பகுதியில் அமைந்துள்ள அரசு தொடக்கப் பள்ளிகள் கல்வி உதவி தொகுப்புகள், புத்தக பைகள் மற்றும் இனிப்புகள் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் கிராம தலைவர் சி we are Haridas உடன் வீரபத்ரன், செல்வம், துரைராஜ், ஐயனாரப்பன், நாராயணசுவாமி, ராமு, சங்கர், ராமதாஸ், ராஜசேகர், புகழ், சரண்ராஜ், பாபு, ராஜகுரு, செல்வம், ஜெயக்குமார், நாராயணமூர்த்தி, செல்வமணி, கமலதாஸ், வழக்கறிஞர் பிள்ளையார்குப்பம் இளவரசன், ராமமூர்த்தி, சங்கர், நவீன்குமார் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த விழா கல்வி மற்றும் சமூக சேவையின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் ஊசுடு தொகுதி வளர்ச்சிக்காக நடைபெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்தநாளை முன்னிட்டு உருளையன்பேட்டை தொகுதியின் சார்பில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி மாநில தலைவர் கே எஸ் பி ரமேஷ் சட்டமன்ற உறுப்பினர் தொடங்கி வைத்தார். முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்தநாளை முன்னிட்டு உருளையன்பேட்டை என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி சார்பில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மற்றும் ஈரம் கல்வி மற்றும் கிராமப்புற வளர்ச்சிக் கழகம் இணைந்து நடத்திய இலவச கண் சிகிச்சை மற்றும் பல் பரிசோதனை மற்றும் பொது மருத்துவ முகாமில் puducherry மாநிலத்திலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவம் பார்த்து பயனடைந்தனர். இந்த மருத்துவ முகாமில் உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், பொது மருத்துவம், கண் மற்றும் பல் மருத்துவம் உள்ளிட்டவைகளுக்கு சிகிச்சையும் ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. இந்த மருத்துவ முகாமை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, சட்டமன்ற உறுப்பினரும் என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி தலைவருமான கே எஸ் பி ரமேஷ் ஆகியோர் தொடங்கி வைத்தனர்.
என்ஆர் காங்கிரஸ் உருளையன்பேட்டை தொகுதியின் தலைவர் ஓம் சக்தி ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற மருத்துவ முகாமில் முன்னாள் தலைவர் வினோத், தொகுதியின் செயலாளர் ராஜாராம், தொகுதியின் துணைத் தலைவர் இந்தர் ராவ், கலை இலக்கிய அணி தலைவர் மாதவராஜ், தொகுதியின் செயலாளர் தாமோதரன், தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், பொருளாளர் கண்ணன், இணை செயலாளர் ரமேஷ் மற்றும் தொகுதியின் இணை செயலாளர் பாலாஜி உள்ளிட்ட கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள், மகளிரணி அமைப்பு சாரா நிர்வாகிகள், ஆதிதிராவிடர் அணி, பிற்படுத்தப்பட்டோர் பிரிவு அணி நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். பாஜக பிரமுகரும் தொழிலதிபருமான சந்திரமோகனின் பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற மாபெரும் இலவச மருத்துவ முகாமை பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம் துவக்கி வைத்தார். பாஜக பிரமுகரும் தொழிலதிபருமான சந்திரமோகன் பிறந்தநாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் மாதகோவில் வீதியில் உள்ள மித்ரா மருத்துவமனையில் மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. பாஜக பிரமுகரும் தொழிலதிபருமான சந்திரமோகன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு அரியாங்குப்பம் தொகுதியின் பாஜக தலைவர் வசந்தராஜ் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக puducherry மாநில பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார். மருத்துவ முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு அலர்ஜி, ஆஸ்துமா மற்றும் நுரையீரல் சார்ந்த மருத்துவம் குறித்து பரிசோதிக்கப்பட்டது. இதில் அரியாங்குப்பம் தொகுதியில் பல்வேறு பகுதியை சார்ந்த மக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். அதனைத் தொடர்ந்து மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம் போர்வைகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மித்ரா மருத்துவமனை மருத்துவர் முத்துக்குமார் மற்றும் அரியாங்குப்பம் தொகுதியின் பாஜக பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். puducherry அரசு பொதுப்பணித்துறையின் மூலமாக உருளையன்பேட்டை தொகுதியில் நடைபெற வேண்டிய பணிகள் குறித்து தலைமை பொறியாளரை சந்தித்து தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆலோசனை மேற்கொண்டார். puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு மற்றும் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன பிரிவின் மூலமாக மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்து உருளையன்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகத்தில் தலைமை பொறியாளரை சந்தித்து தொகுதியில் நடைபெற வேண்டிய பணிகள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். ஆலோசனையின் போது பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு செயற்பொறியாளர் சீனிவாசன் மற்றும் நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன் உட்பட அதிகாரிகள் பலரும் உடனிருந்தனர். முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்தநாளை முன்னிட்டு என்ஆர் காங்கிரஸ் ஆட்டோ தொழிலாளர் நலச்சங்கம் சார்பில் நடைபெற்ற ஆட்டோ பேரணியை மாநில பொதுச் செயலாளர் என் எஸ் டி ஜெயபால் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி ஆட்டோ தொழிற்சங்கம் சார்பில் ஆட்டோ பேரணி துவக்க விழா கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள என்ஆர் காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. சங்க தலைவர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் மாநில செயலாளர் என் எஸ் டி ஜெயபால் கலந்து கொண்டு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் A K D Arumugam, K S P Ramesh, N R Congress பிரமுகர்கள் ராம் முனுசாமி, புவனேஸ்வரன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். தலைமை அலுவலகத்தில் தொடங்கிய பேரணி சிவாஜி சிலை, ராஜீவ்காந்தி சதுக்கம், கோரிமேடு வழியாக அப்பா பைத்தியசுவாமி கோவில் சென்று நிறைவடைந்தது.
இதனையடுத்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஆட்டோ தொழிலாளர்கள் முதலமைச்சருக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். வில்லியனூர் தொகுதியில் குடும்ப அட்டைதாரர்கள் ஆன்லைன் மூலமாக சரிபார்க்கும் சிறப்பு முகாம் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்றது. puducherry அரசின் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அறிவுறுத்தலின்படி வில்லியனூர் தொகுதியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களையும் ஆன்லைன் மூலமாக சரிபார்க்க பொது சேவை மையத்தை அணுக அரசு அறிவுறுத்தியிருந்தது. அதிக குடும்ப உறுப்பினர்களை கொண்ட வில்லியனூர் தொகுதி மக்களுக்கு சிரமமின்றி குடும்ப உறுப்பினர்களின் விவரங்களை ஆன்லைன் மூலமாக சரிபார்ப்பதற்காக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவா அவர்கள் இரண்டு நாள் சிறப்பு முகாமிற்கு ஏற்பாடு செய்திருந்தார். அதன்படி வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் எதிரில் உள்ள வாணியர் திருமண நிலையம் இன்றும் நாளையும் நடைபெறும் சிறப்பு முகாமை காலை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்கள் தொடங்கி வைத்தார். இம்முகாமில் வில்லியனூர் தொகுதியை சார்ந்த குடும்ப உறுப்பினர்கள் பங்கேற்று பயன்பெறுவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசுவாமி, செல்வநாதன், தர்மராஜ், வர்த்தகரணி அமைப்பாளர் ராமன், விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், விவசாய அணி துணை அமைப்பாளர் கோபி, ஆதிதிராவிடர் அணி துணை அமைப்பாளர் காளி, தொகுதியின் செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், கிளைக்கழக நிர்வாகிகள் ராஜி, கலிய பெருமாள், மிலிட்ரி முருகன், கார்த்திகேயன், கமால் பாஷா, காசிநாதன், கோவிந்தராஜ், முருகேசன், தர்ஷனா, பாலகுரு, ராஜேந்திரன், ரகு, சக்தி, முத்து, சந்தோஷ், ராம் ஆகியோர் கலந்து கொண்டனர். உதயம்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய செடல் மகோற்சவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அலகு குத்தி நான்கு சக்கர வாகனம் இழுத்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் உதயம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவ விழா கடந்த ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இதில் தினம்தோறும் இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்று வருகிறது. மேலும் முக்கிய நிகழ்வாக செடல் மகோற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு அலகு குத்தி நான்கு சக்கர வாகனங்கள் இழுத்து செடல் தரித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி நேர்த்தி கடனை செலுத்தினர். முன்னதாக சுவாமிக்கு அபிஷேகமும் தேவக்கன்னிகள் நந்திவனம் அழைத்தல் நிகழ்ச்சியும் காளி புறப்பாடும் கழுமரம் நடுதல் படுகளம் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து மாலை செடல் உற்சவம், காத்தவராயன் கழுமரம் ஏறுதல், சுவாமி வான வேடிக்கையுடன் திருவீதி உலா புறப்பாடு ஆகிய நிகழ்ச்சிகள் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய சிறப்பு அதிகாரி பற்குணம், உற்சவதாரர்கள் மற்றும் ஒதியம்பட்டு கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
பிச்சைவரன்பேட் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ மீனாட்சியம்மன் ஆலய ஆறாம் ஆண்டு செடல் திருவிழாவை முன்னிட்டு பார்சாகை வார்த்தல் மற்றும் கும்பம் படைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry மாநிலம் உழவர்கரை நகராட்சி பிச்சைவரன்பேட் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ மீனாட்சியம்மன் ஆலய ஆறாம் ஆண்டு செடல் உற்சவத்தினை முன்னிட்டு பார்சாகை வார்த்தல் மற்றும் கும்பம் சாதம் படைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக கடந்த திங்கட்கிழமையன்று காலை கணபதி ஹோமம், அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், தீபாரதனைகளும், அதனைத் தொடர்ந்து மதியம் ஸ்ரீ மீனாட்சியம்மன் ஆலயத்தில் இருந்து புறப்பட்டு ஸ்ரீ அய்யனாரப்பன் ஆலயத்தில் ஊரணி பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தொடர்ந்து விழாவில் முக்கிய நிகழ்வாக அம்மனுக்கு பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு பார்சாகை மற்றும் கஞ்சியினை வார்த்து வேண்டுதலை நிறைவேற்றி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். தொடர்ந்து மாலை காத்தவராயன் சுவாமிக்கு கும்பம் சாதம் படைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு காத்தவராயன் சுவாமிகள் கும்பம் சாதம் கொட்டி படையிலிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு கும்பம் சாதம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பாஜக மாநில செயலாளர் சரவணன், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா, என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் டாக்டர் நாராயணசுவாமி ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் அவர்களுக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், பிச்சைவீரான்பேட் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் ஆகியோர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். அகில இந்திய யாதவ மகாசபை நடத்தும் இராணுவ மண் கலச யாத்திரை puducherry வந்தது. அகில இந்திய யாதவ மகாசபை சார்பில் இராணுவ மண் கலச யாத்திரை நடைபெற்று வருகிறது. இந்த யாத்திரை இன்று puducherry வந்தது. இராணுவ மண் கலசத்திற்கு மரியாதை செலுத்தும் நிகழ்வு puducherry வெங்கடா நகரில் உள்ள தமிழ்ச் சங்கத்தில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, அகில இந்திய யாதவ மகாசபை தேசிய தலைவர் தெற்கு சோம் பிரகாஷ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விழாவின் ஏற்பாடுகளை puducherry யாதவ முன்னேற்ற சங்க தலைவர் ரவி, செயலாளர் மூர்த்தி, வரதராசு மற்றும் நிர்வாகிகள் செய்து வந்தனர்.